மனித கழிவுகளை அகற்றும் போது ஏற்படும் விஷவாயு தாக்குதல்களால் தொழிலாளர்கள் உயிரிழப்பதை தடுக்கவும், மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றும் நிலையை மாற்றவும் திருப்பூரில் உள்ள ஒரு நிறுவனம் மனித கழிவுகளை நீராக மாற்றும் பாக்டீரியா பவுடரை அறிமுகப்படுத்தியுள்ளது. மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றும் நிலையை மாற்ற அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அண்மை காலங்களில் மனித கழிவுகளை அகற்றும் போது விஷவாயு தாக்கி தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவங்களும், வீடுகளில் விஷவாயு பரவி பொதுமக்கள் இறந்த சம்பவங்களும் நடந்துள்ளன. மேலும் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் வாகனங்களால் எடுத்து செல்லப்படும் கழிவுகள் சில இடங்களில் திறந்த வெளியில் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடும் ஏற்பட்டு வருகிறது. இந்த பிரச்சனைகளை தீர்க்க ISO தர சான்றிதழ் பெற்ற tiruppur நிறுவனம் ஒன்று மலக்கழிவுகளை நீராக மாற்றும் திறன் கொண்ட பாக்டீரியா பவுடரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பவுடரை கழிவறையில் நீரில் கலந்து ஊற்றும் போது அது நேரடியாக செப்டிக் டேங்கிற்கு சென்று மலக்கழிவுகளை டைல்யூட் செய்துவிடும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. செப்டிக் டேங்கில் உள்ள மலக்கழிவுகள் நீராக மாறிய பின்னர் அதனை விவசாய பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. சோக் பிட், செப்டிக் டேங்க் போன்ற இடங்களில் தேங்கியுள்ள கழிவுகளை இந்த பவுடரை கொண்டு மக்கச் செய்து நீராக மாற்ற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாக்டீரியா பவுடர் குறித்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்பட வேண்டும் என்றும், சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத வகையில் இந்த பவுடர் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் நிறுவன பிரதிநிதிகள் தெரிவித்தனர்.